السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த திக்ரை 500 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். மிகவும் வேகமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். நாம் கேட்டதை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அசருக்கு பின்னால் உள்ள நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் யார் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். மிகவும் சிறந்த நேரம். நாம் இந்த திக்ரை 500 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். திக்ருகளின் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஹதீஸ்களின் வாயிலாக நமக்கு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஏராளமான சிறப்புகள் திக்ருகளுக்கு இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுவர்க்கவாசிகளுக்கு ஒரு கவலை இருக்குமாம், இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்தில் இன்னும் அதிகமாக அல்லாஹுவை திக்ரு செய்திருக்கலாம் என்ற கவலை ஒவ்வொரு சுவர்க்கவாசிகளுக்கும் இருக்கும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் திக்ருகளுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. நாம் இந்த திக்ரை 500 தடவைகள் ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள 70 விதமான கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய உதவிகள் கிடைக்கும். அவசர தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். என்ன திக்கர் என்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா மல்ஜஅ வலா மன்ஜஅ இல்லா இலைஹ். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா மல்ஜஅ வலா மன்ஜஅ இல்லா இலைஹ் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதுவோம், இந்த திக்ரை ஓதுவோம். 70 விதமான கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு திக்கர், அல்லாஹ்வினுடைய உதவிகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ராக இந்த திக்கர் இருந்து கொண்டிருக்கின்றது.